சுதந்திரத்திற்காக போராடின வீரபாண்டிய கட்டபொம்மனையும் அவங்களோட மொத்த குடும்பத்தையும் ஜெயில அடைச்சு வச்சாங்க ஆங்கிலேயர்கள். அந்த செய்தியை கேட்ட சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் ஒரு மிகப்பெரிய பட்டாளத்தோட Sivaganga யில இருந்து எட்டயபுரத்துக்கு போறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனையும் அவங்களோட குடும்பத்தாரும் வச்சிருந்த ஜெயில மொத்தமா அடிச்சு நொறுக்கி இந்த ஜெயில அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்த அத்தனை சுதந்திர போராட்ட வீரர்களையும் காப்பாத்திட்டு வராங்க. சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் அவங்களோட மொத்த டீமும் சேர்ந்து மிகப்பெரிய வெற்றியை அடைகிறாங்க. இதை அறிஞ்ச ஆங்கிலேயர்களால பொறுக்கவே முடியல. அதனால சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் தூக்கிடணும்னு பிளான் பண்றாங்க. அவங்கள மட்டும் இல்லாம அவங்க கூட இருக்கிற மொத்த படையையும் அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் மிகப்பெரிய சிவன் பக்தன் என்பதை தெரிஞ்சுக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். சின்ன மருதுவும் பெரிய மருது அவங்களோட மொத்த படையும் ஆங்கிலேயர்கள் கிட்ட சரணடையாம போனா இந்த காளையார் கோவிலை தரமட்டமா ஆக்குவோம்னு அறிக்கை விடுறாங்க. இங்க காரைக்குடி பக்கத்துல உள்ள திருமயம் கோட்டையில இருந்த மருது சகோதரர்கள் இதை பத்தி அறிஞ்சுக்கிட்டு ஆங்கிலேயர்கள் கிட்ட போய் சரணடைய போறாங்க. திருப்பத்தூருக்கு வந்த சின்ன மருது பெரிய மருது ரெண்டு பேரையும் தூக்கிலிட போறாங்க. ஆங்கிலேயர்களும் உங்களோட கடைசி ஆசை என்னன்னு கேட்கும் பொழுது பெரிய மருது, நான் என்னோட உயிர் இந்த உடலை விட்டு போனாலும் என்னோட தலை இந்த காளையார் கோவிலை பார்த்தபடிதான் இருக்கணும்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. சின்ன மருதுவும் இந்தியா சுதந்திரம் அடையிறது தான் என்னோட கடைசி ஆசைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே இந்த கோவிலுக்காக உயிர் தியாகம் செய்றாங்க. அவங்க மட்டும் இல்ல, 500க்கும் மேற்பட்ட வீரர்களையும் படுகொலை செஞ்சிருக்காங்க. பெரிய மருது சொன்னபடியே காளையார் கோவிலை பார்த்தபடி அவரோட நினைவிடம் அமைஞ்சிருக்கு. அவரோட தலையும் அங்கதான் புதைச்சிருக்கான். சின்ன மருது பெரிய மருது இவங்க ரெண்டு பேரை தூக்கில போட்ட இடத்தை நம்ம பஸ்ல போகும் பொழுதே பார்க்க முடியும். இவ்வளோ பெரிய சுதந்திர போராட்ட தலைவர்கள் எல்லாம் உயிர் தியாகம் செஞ்சு காப்பாத்தின இந்த காளையார் கோவில்ல தமிழர்களான நம்மள பல பேர் இன்னும் போகாம இருந்திருக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவது கண்டிப்பா ஒரு முறையாவது உங்க வாழ்க்கையில இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க.